வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் எதிர்பார்ப்பை தவிடுபொடியாக்கிய தேசிய மக்கள் சக்தி அரசு, namal ஆவேசம். பிள்ளையான் கைதால் கலக்கத்தில் ரணில் ராஜபக்சர்கள், அம்பலப்படுத்தும் டில்வின். இன்று கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், ஜாலில் சுவரொட்டிகள். தமிழரசு கட்சியுடன் கைகோர்க்க தயார், நிபந்தனைகளை வெளியிட்ட கஜேந்திரகுமார். பாதாள குழு மிரட்டல், Deshabandhu விவகாரத்தில் தீவிர விசாரணை. ஆட்சி மாற்றத்தில் கண்ணீர் சிந்தும் அரசியல் தரப்பினர், அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்குவோம், சஜித் அறைகூவல். தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முடிவில்லா பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ஷ தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் மக்களால் இனி தாங்க முடியாத அளவுக்கு அதிகமான வரி கொள்கைகளை பேணி வருவதாகவும் கூறினார். ராஜபக்ஷ அரசாங்கம் வரிகளை குறைத்ததாக கூறி தற்போதைய அரசாங்கம் எங்களை குறை கூறுகிறது. ஆனால் மக்கள் கடினமான காலங்களை எதிர்கொண்ட போது நாங்கள் ஒருபோதும் நியாயமற்ற வரிகளை விதிக்கவில்லை. மக்களுக்கு நிவாரணம் வழங்க நாங்கள் எப்போதும் முயற்சித்தோம். ஆம், நாட்டில் கோவிட் நைன்டீன் தொற்று நோய்க்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் சில முடிவுகளை எடுத்தோம். ஆனால் அந்த முடிவுகளில் பெரும்பாலானவை அப்பாவி மக்களின் நலனுக்காகவே எடுக்கப்பட்டன என்று அவர் தெரிவித்தார். பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதால் ராஜபக்சர்கள் ரணில் ஆகியோர் கலக்கத்தில் உள்ளனர் என்று JVP யின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். பேராசிரியர் ஒருவர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். பிள்ளையான் செய்த குற்றம் அது மட்டுமல்ல, அவர் பல குற்றங்களை செய்துள்ளார். புலிகள் அமைப்பில் இருந்த காலத்திலும் குற்றங்கள் இழைத்தார். புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறிய பின்னர் ராஜபக்சர்களின் ஒப்பந்தத்தின் பிரகாரம் பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். அவர்களின் கதைகள் பிள்ளையானுக்கு தெரியும். எனவே பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் சிக்கல் வரும் என்பதும் அவர்களுக்கு புரியும். பிள்ளையான் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தமக்கு தெரிந்தவற்றை கூறுவதற்கு பிள்ளையானுக்கு வாய்ப்புள்ளது. அதேபோல விசாரிப்பதற்கு அதிகாரிகளுக்கும் நேரம் உள்ளது. பிள்ளையான் வாய் திறக்க ஆரம்பித்தால் அவர்களுக்கு உள்ளே செல்ல நேரிடும். உள்ளே செல்லாமல் இருக்க வேண்டுமானால் அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும். அதற்கே தற்போது முற்படுகின்றனர். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம் என தெரிவித்தார். அயன மண்டலத்துக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு வலயம் நாட்டின் வானிலையை பாதித்துக் கொண்டிருக்கிறது. மேல் மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டின் ஏனைய சில பிரதேசங்களில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அன்பான வாக்காளர்களே, மூன்று கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம் என குறிப்பிடப்பட்டு யாழ்ப்பாணத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் கல்வி சமூகம் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு இடங்களிலும் இவ்வாறு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சுவரொட்டிகள் தொடர்பில் பலரும் பல்வேறு சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருவதோடு சமூக ஊடகங்களிலும் இந்த விடயம் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. தமிழரசு கட்சி சில தாம் எதிர்பார்க்கும் சில கொள்கைகளை தற்போது கொண்டிருக்குமாயின் அவர்களோடு இணைந்து பணியாற்றவும் தயார் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் தந்தை செல்வாவின் கொள்கையுடன் பயணிக்க தயாராக இருந்தால் அவர்களுடன் பேசுவதற்கும் இணைந்து செயலாற்றவும் நாம் தயார். தமிழரசு கட்சியை நாம் ஒருபோதும் அழிக்க நினைத்ததில்லை. குறிப்பாக தமிழரசு கட்சியை பொறுத்தவரை தலைவர், செயலாளர் பதவிகள் கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி மாத்திரம் உறுதியான ஒன்றாக காணப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையை பற்றி தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனுடன் பேசும்போது அதுக்கான தீர்வை பெற முடியும் என்ற நம்பிக்கை வெளிப்படவில்லை. குறிப்பாக தமிழ் தேசியத்தில் இருந்து கொண்டு அதனை எதிர்க்கும் பலர் இந்த மண்ணில் உள்ளனர். இதன் காரணமாகவே தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தையும் ஒன்று சேர்க்கும் பொது நிலைப்பாட்டை நாங்கள் கொண்டு வர எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார். முன்னாள் காவல்துறை அதிபர் Deshabandhu தென்னகோனுக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சிபானி இம்ரான்கானிடமிருந்து மிரட்டல்கள் வரக்கூடும் என்ற தகவல்களின் அடிப்படையில் சிறப்பு விசாரணையை தொடங்கியதாக காவல்துறை தரப்பு தெரிவித்துள்ளது. கஞ்சிபானி இம்ரானிடமிருந்து மிரட்டல்கள் வரக்கூடும் என இரண்டு மூத்த காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தமையை தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள கஞ்சிபானி Deshabandhu தென்னகோனை கொலை செய்ய தனது உறவினர்களுக்கு அறிவுறுத்தியதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் குறித்த காவல்துறை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் காரணமாகவே Deshabandhu தென்னகோனின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சிறப்பு விசாரணையை தொடங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொடர்புடைய தகவல்களின் உண்மை மற்றும் பொய்மை குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதற்குரிய காவல்துறையினர் Deshabandhu தென்னகோனுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பரம்பரை அலகிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று பல அரசியல் தரப்பினர்களது அழுகுரல் கேட்கின்றது எனவும் குற்றமிழைத்ததால் தண்டனை கிடைக்கும் என்பதை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்தை முன்னிலைப்படுத்தியதாக தேசிய மக்கள் சக்தி செயற்படுகின்றது. அரசியல் அதிகாரம் குடும்ப அரசியலிருந்தும் பரம்பரை அலகிலிருந்தும் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று பல அரசியல் தரப்பினரது அழுகுரல் கேட்கிறது. நாட்டு மக்கள் கடந்த ஆண்டு நடைபெற்ற அரசியல் ரீதியில் சிறந்த தீர்மானத்தை எடுத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். மக்களின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இன்று ஒன்றிணைந்துள்ளார்கள். கடந்த மார்ச் மாதம் அரசாங்கம் வீழ்ச்சியடையும் என்றார்கள். தற்போது ஆகஸ்ட் செப்டம்பர் என்று குறிப்பிட்டுச் சொல்லுகின்றார்கள். தோல்வி மற்றும் அச்சத்தின் வெளிப்பாடு இதுவாகும். ஆகவே அரசாங்கத்துக்கு பாரியதொரு சவால் எதுவும் கிடையாது. சூனியமாக்கப்பட்டுள்ள தரப்பினர் மாத்திரமே ஒன்றிணைந்துள்ளனர். இந்த நாட்டை எம்மால் கட்டியெழுப்ப முடியும். மக்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை நாங்கள் நிச்சயம் பாதுகாப்போம். மக்களின் நம்பிக்கை என்ற பாரதூரமான பலம் எம்மிடம் உள்ளது என்று கூறியுள்ளார்.
நாம் அந்த மக்களை
කිසිසේත් ආපහු හැරෙන්න ඉඩ දෙන්නේ නෑ.
ஒருபோதும் கைவிடப் போவதில்லை.
උන්ගේ අයිතිවාසිකම්, උන්ගේ සංස්කෘතික අයිතිවාසිකම්, උන්ගේ භාෂාවේ අයිතිවාසිකම්, ඔවුන්ගේ පාරම්පරික ඉඩම් වල අයිතිවාසිකම්,
அவர்களுடைய உரிமையை, அவர்களுடைய கலாச்சார உரிமையை, அவர்களுடைய மொழியின் உரிமையை, அவர்களது பாரம்பரிய காணி உரிமை, அவர்களுக்கு சுதந்திரமாக வாழும் உரிமையை,
ඔවුන්ට නිදහසේ ජීවත් වීම අයිතිවාසිකම්, ඔවුන්ගේ ඔවුන්ගේ මේ රටේ පුරවැසියන් ලෙස ජීවත් වීම සඳහා තියෙන මූලික අයිතිවාසිකම් සියල්ල තහවුරු කරනවා.
அவர்கள் இந்த இந்த நாட்டிலே பிரஜைகளாக வாழ இருக்கும் அனைத்து உரிமைகளையும் உறுதிப்படுத்துவோம்.
එය තමයි රට ගොඩනැගීමේ දෙවනි කුළුණ.
அதுதான் நாட்டை கட்டியெழுப்பு இரண்டாவது தூண்.
එය නැතුව අපේ රට ගොඩනැගීම පිළිබඳව
அது இல்லாமல் எமது நாட்டை கட்டியெழுப்புவது தொடர்பாக நினைத்து கூட பார்க்க முடியாது.
සිතා බලන්නවත් බෑ. පැරණි දේශපාලනය මොකද්ද?
பழைய அரசியல் என்பது என்ன?
බෙදපු දේශපාලනය, වෙන් කරපු දේශපාලනය ලංකාවේ පළමු වතාවට ජයග්‍රහණය කරලා තිබෙනවා.
பிரித்த அரசியல், பிரிவினைவாத அரசியல். இலங்கை முதற் தடவையாக வெற்றியை நாங்கள் அடைந்திருக்கின்றோம்.
එකතු කරන දේශපාලනය.
எல்லாருமே ஒன்றிணைத்த வெற்றியை அடைந்திருக்கிறோம்.
උතුරේ ජනයාද, නැගෙනහිර ජනතාවද, දකුණේ ජනතාවද එකම අදහසකින් යුතුව.
வடக்கில் மக்கள், கிழக்கின் மக்கள், தெற்பகுதி மக்கள் எல்லாருமே.
அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்குவதற்கு மக்கள் அணிதிரள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அறைகூவல் விடுத்துள்ளார். மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என Anura அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. ஆனால் தேர்தல் முடிந்த பின்னர் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட உள்ளது என எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியவர்கள் இன்று மக்களை ஏமாற்றுகின்றனர். எனவே இந்த அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுப்பதற்காக உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியை மக்கள் ஆதரிக்க வேண்டும். மக்களை எல்லா வழிகளிலும் ஏமாற்றி வரும் இந்த அரசாங்கத்துக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் பாடம் கற்பிக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு உப்பை கூட பெற்றுக் கொடுக்க முடியாதவர்களே ஆட்சி பீடத்தில் உள்ளனர் என கூறியுள்ளார். இத்துடன் தமிழ்வின்னின் கால்நிற செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.